லட்சியவாதிகளுக்கு ஏதடா மரணம்?
வரலாறு என்னை விடுதலை செய்யும்.
அறந்தாங்கி தொகுதி என்பதும் முழுக்க முழுக்க முஸ்லிம்கள் முடிவு செய்ய வேண்டிய ஒரு தொகுதி. இந்த திருவாடானை தொகுதியும் முழுக்க முழுக்க முஸ்லிம்கள் முடிவு செய்ய வேண்டிய தொகுதி. ஆனால் இதுவரை நாம் எந்த அரசியல் கட்சியிலும் இங்கு ஒரு முஸ்லீம் வேட்பாளரை நிறுத்து எங்களுக்கு இந்த பிரதிநிதித்துவத்தை கொடு என்று நாம் வற்புறுத்தவில்லை. இதை சாதகமாக்கி கொண்ட அரசியல் கட்சிகள் ஏதோ தாங்கள் எல்லாம் இப்போ எல்லா அரசியல் கட்சியும் தேசிய வேடம் போட்டாலும் இந்த நாட்டின் மீது மிகுந்த பற்றுள்ள பரந்த சிந்தனைவாதிகள் போல காட்டிக்கொண்டாலும் தொகுதி பங்கீடின் போது அவனவன் எந்தெந்த ஜாதிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ அந்தந்த ஜாதிக்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஒரு பள்ளர் தொகுதியிலே கள்ளர்களை நிறுத்த மாட்டார்கள், வாக்குகள் விழாது என்ற. அதே போல ஒரு நாடார் தொகுதியிலே ஒரு தேவரை நிறுத்த மாட்டார்கள், ஒரு வன்னியர் தொகுதியிலே ஒரு அந்நியரை நிறுத்த மாட்டார்கள், ஒரு கவுண்டனுடைய தொகுதியிலே வேறு ஜாதிக்காரர்களை நிறுத்த மாட்டார்கள். இஸ்லாமிய மக்கள் மட்டும்தான் பணிந்து போனார்கள். சமீபத்திலே உயர்நீதிமன்றத்திலே தாக்கல் செய்த ரிட் மனுக்களில் சுமார் அறுபத்தோரு ரிட் மனுக்கள் பஞ்சாயத்து தேர்தலை எதிர்த்து பதிவானவைகளில் இருபது சதவீதம் பேர் கவுண்டர் இன மக்கள், குறிப்பாக கோவை பெரியார் மாவட்டத்தை சார்ந்த கவுண்டர்கள் தாக்கல் செய்திருக்கிறார்கள். எதற்காக? அந்த தொகுதியை அவர்கள் ஒரு ஆதி திராவிடனுக்கு ஒதுக்கியிருப்பார்கள். ஆனால் அந்த கவுண்டனின் ஆதிக்க சக்தி என்ன சொல்லுகிறது என்றால், ஒரு தாழ்த்தப்பட்டவனுக்கு கீழ் நாம் இருப்பதா என்பதால் முழுக்க முழுக்க கவுண்டர்கள் உள்ள தொகுதியை நீ எப்படி ரிசர்வ் தொகுதியாக்கினாய் என்று கேட்டு கோர்ட்டுக்கு போனார்கள். அதுபோல நெல்லை மாவட்டத்தை சார்ந்த சில பேர் தேவர்கள் கோர்ட்டுக்கு போயிருக்கிறார்கள். ஆனால் எண்பத்தோரு தொகுதிகளில் இஸ்லாமிய மக்கள் வெற்றி பெற வாய்ப்பிருந்தும், உதாரணமாக உங்கள் ஊருக்கு அருகில் உள்ள தேவிப்பட்டணம், அந்த தேவிப்பட்டணம் முழுக்க முழுக்க முஸ்லிம்களின் வெற்றியை நிர்மாணிக்க, முஸ்லிம்களே கூடி வெற்றியை நிர்மாணிக்கக்கூடிய ஒரு தொகுதி. அந்த தொகுதியை பெண்கள் தொகுதி என்று ஒதுக்கினார்கள். நாம் பொறுமை காத்து பல தொகுதிகளை, முஸ்லிம்களுடைய தொகுதிகளை ஆதி திராவிட தொகுதிகளாக அறிவித்தார்கள் ஜெயலலிதாவின் அரசு. இருப்பினும் நாம் அதை எதிர்த்து வழக்கு மன்றத்திற்கு செல்லவில்லை. ஏனென்றால் ஆதி திராவிடர்களை பள்ளர்களாகட்டும் பறையர்களாகட்டும் அவர்கள் வேறு எந்த இனமாக இருந்தாலும் முழுக்க முழுக்க நாம் அவர்களை ஏற்றுக்கொண்டோம். அவர்களோடு நாம் விகல்பமே எங்களுக்கு தெரியாது. காரணம், ஒரு காலத்தில் இன்று இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய குடும்பங்கள் சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லது ஒரு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால், ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இஸ்லாமியர்கள் இஸ்லாம் இந்த இந்தியாவுக்கு வந்தபோது எத்தனையோ மக்கள் நம்மில் பள்ளர்களாக, பறையர்களாக, கள்ளர்களாக, தேவர்களாக, நாடார்களாக, கவுண்டர்களாக, படையாட்சிகளாக இப்படி பல்வேறு இனத்தில் இருந்துதான் ஒரு கூட்டு கலவையாக இஸ்லாமிய மதத்திற்கு வந்ததால் எங்களிடம் எந்த ஜாதி வேறு உணர்ச்சியே கிடையாது. எங்களிடம் ஜாதி துவேஷமே கிடையாத ஒரு மக்கள் நாங்கள். அதனால் இது பள்ளர் தொகுதியாக்கினாலும் இதை வேறு எந்த பெண்கள் தொகுதியாக்கினாலும் இந்த இஸ்லாமிய மக்கள் நாம் சகித்து கொண்டோம். அதன் விளைவை சாதகமாக்கி கொண்ட அரசுகள் தங்களை பலப்படுத்தும் போது ஏனைய பத்து சதவிகிதம் பேர் உள்ள ஜாதிகளுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுத்தார்கள். ஆனால் தமிழகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய ஒரு இனம் இஸ்லாமிய மக்கள், முஸ்லிம்கள். இருப்பினும் அந்த இனத்திற்கு தகுந்த பிரதிநிதித்துவத்தை இந்த அரசுகள் ஒதுக்க தவறியது. அதை இந்த முஸ்லிம் மக்கள் மௌன பார்வையாளராக பார்த்து கொண்டிருந்தீர்கள்.